கூலி மற்றும் வார் இரண்டு படங்களின் வெளியீட்டு அப்டேட்கள் குறித்து தமிழில் பேசலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினான்கு அன்று வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே தேதியில் ஹிருத்திக் ரோஷன் மற்றும் ஜூனியர் என் டி ஆர் நடிக்கும் பிரம்மாண்ட பாலிவுட் படமான வார் இரண்டு படமும் வெளியாக உள்ளது. இந்த இரண்டு பெரிய படங்களும் ஒரே நாளில் மோதவுள்ளதால் பாக்ஸ் ஆபீஸில் ஒரு பெரும் போட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வார் இரண்டு இந்தியில் ஒரு பெரிய வெளியீட்டை பெறும். ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் கூட்டணிக்கு பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. கூலி படத்தில் நாகார்ஜுனா, சத்யராஜ் மற்றும் ஆமீர் கான் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். வார் இரண்டு படமும் யஷ் ராஜ் பிலிம்ஸின் ஸ்பை யூனிவர்ஸின் ஒரு பகுதி என்பதால் அதற்கும் பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த மோதலால் இரு படங்களின் வசூலிலும் தாக்கம் இருக்கலாம் என திரையுலக வட்டாரங்கள் கருதுகின்றன. ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த பாக்ஸ் ஆபீஸ் போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியமான சினிமா நிகழ்வுகளில் ஒன்றாக இருக்கும்.